Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அகில பாரத இந்து மகா சபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அகில பாரத இந்து மகா சபா மாநில தலைவர் பாலசுப்ரமணியன்ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட தலைவர் கலைச்செல்வன்ஜி அவர்களின் ஆலோசனையின் பேரில் மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்களின் தலைமையில் கர்ம வீரர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
ஜானராஜா அவர்களுக்கு சிலை பராமரிப்பு குழுவின் ஆலோசகர் அண்ணன் மைக்கேல்ராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். அடுத்ததாக அண்ணன் புல்லட் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள் அண்ணன் மைக்கேல் ராஜா அவர்கள். அமலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
சாகுல் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்.
இந்த நிகழ்ச்சியில் கோட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா, மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆதி அருண், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ஐயப்பன், மாநகர துணைத் தலைவர் செல்வம், மாநகர செயலாளர் செல்வ கணபதி, தச்சை நகர மண்டல தலைவர் MS Madasamy மற்றும் செல்வராஜ், ராஜபதி, சுரேஷ், மானூர் ஒன்றிய தலைவர் தங்கவேலு, நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.